ராகேஷ் கிஷோர் அப்படிங்கிற வழக்கறிஞர் சுப்ரீம் கோர்ட் பார் அசோசியேஷன்ல அவர் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து செருப்பை தூக்கி இந்தியாவினுடைய தலைமை நீதிபதி கவாய் அவர் மேல தூக்கி எறிஞ்ச அந்த சம்பவத்தை நம்ம வந்து பார்த்தோம். நான் பர்சீவ் பண்ணுகிற என்னுடைய மத நம்பிக்கை புண்பட்டதாக நான் நினைத்தால் எதிரில் இருக்கிறவர் மேல நான் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னா எதுக்கு கான்ஸ்டியூஷன் இருக்கு, எதுக்கு ஜனநாயகம்னு இருக்கு, எதுக்கு சட்டம்னு இருக்கு? செருப்பை தூக்கி வீசுகிற அந்த சம்பவத்துக்கும் ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டுக்கும் இடையில ஒரு டைரக்ட் கனெக்ஷனை நம்மால சொல்ல முடியுமானா சொல்ல முடியாது. ஆனால் இப்படியான ஒரு சூழலை உருவாக்குவதில் ஆர் எஸ் எஸ்க்கு நிச்சயமாக பங்கு இருந்திருக்குன்னு தான் நம்ம பார்க்கணும். மகாத்மா காந்தி அவர்களுடைய கொலை சம்பந்தப்பட்ட விஷயம், நீங்க சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்ஸ் எல்லாமே வந்து ஆர் எஸ் எஸ் இதுல இன்வால்வ் ஆகிருக்குங்கிறது தான். அந்த சமயத்துல உள்துறை அமைச்சராக இருந்த சர்தார் பட்டேல் அவர் வந்து கோல்வால்கருக்கு கடிதம் எழுதிய போது ஆர் எஸ் எஸ் பிரச்சாரம், அதே போல ஹிந்து மகாசபாவினுடைய பிரச்சாரம், இது ஒரு குறிப்பிட்ட சூழலை உருவாக்கி அதன் மூலமாக காந்தி படுகொலை செய்யப்படுவதற்கு இட்டு சென்றது அப்படிங்கிறத அவர் டெஃபினட்டா ஒரு கடிதமாக எழுதியிருக்கிறாருங்கிறத பார்க்கணும். இந்துத்துவாங்கிறது வந்து ஒரு அரசியல் திட்டம், அதன் மூலமாக நம்ம வந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். இந்து மதத்தை இதோட போட்டு குழப்பினா சிக்கல் தான் வரும் அப்படிங்கிறது தான் சாவர்கர் சொல்லி இருக்கக்கூடிய விஷயம். நம்முடைய தேசிய கொடி மூவர்ண கொடியையும் ஆர் எஸ் எஸ் வந்து என்னைக்குமே மதித்தது கிடையாது. எந்த ஹிந்துவும் இந்த மூவர்ண கொடிக்கு சொந்தம் கொண்டாட மாட்டார் அப்படிங்கிறத அவரு சொன்னாரு. மனுஸ்மிருதியினுடைய மனுவின் கோட்பாடுகள் தான் வந்து அரசமைப்பு சட்டமாக மாற வேண்டும்ங்கிறத அவங்க ரொம்ப தெளிவா பகிரங்கமா தான் சொல்றாங்க அன்னில இருந்து இன்னைக்கு வரைக்கும். அனைவருக்கும் வணக்கம். பீப்புள்ஸ் டெமாக்ரஸி அக்டோபர் ஆறு பன்னிரெண்டு வாரத்துக்கான தலையங்கம். ஆர்எஸ்எஸ்னுடைய நூற்றாண்டு ஒன்றிய அரசு மற்றும் பல்வேறு தளங்களில் முன்னுக்கு கொண்டு வரப்படுகிற இந்த சூழல் சம்பந்தமாகத்தான் தலையங்கம். தலையங்கத்தினுடைய தலைப்பு வந்து இந்த நூற்றாண்டு ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு அல்ல அப்படிங்கிற சென்ஸ் தான். எதனுடைய நூற்றாண்டு அப்படின்னா பிரிவினை பிளவுவாத வெறுப்பு அரசியலின் நூற்றாண்டு அப்படிங்கிறது தலைப்பாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு பல விதங்களில் முன்னெடுக்கப்படுகிற சூழல்ல சில வினோதமான சம்பவங்களை நம்ம நம்முடைய நாட்டில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் ஒன்று தான் ராகேஷ் கிஷோர் அப்படிங்கிற வழக்கறிஞர் சுப்ரீம் கோர்ட் பார் அசோசியேஷனில் அவர் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து செருப்பை தூக்கி இந்தியாவினுடைய தலைமை நீதிபதி கவாய் அவர் மேலே தூக்கி எறிஞ்ச அந்த சம்பவத்தை நம்ம வந்து பார்த்தோம். ஏன் அவர் அந்த மாதிரி போட்டாரு அப்படிங்கிறதுக்கு அந்த வழக்கறிஞர் என்ன காரணம் சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய ஒரு வழக்கை அவர் வந்து நிராகரித்தார், தள்ளுபடி செய்தார். அப்படி தள்ளுபடி செய்யும் போது அவர் சொன்ன சில வாசகங்கள் வந்து என்னுடைய மத உணர்வை புண்படுத்துவதாக இருந்தது, அதனால தான் நான் பண்ணேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இது என்ன காரணத்துக்காக செஞ்சாலும் தப்பு தப்பு தான். ஆனா நீங்க இந்த பிரதான நீரோட்ட ஊடகங்கள்னு சொல்லுவோம், மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, பிரதான ஊடகங்கள் பலதும் என்ன சொன்னாங்க, அவர் வந்து செருப்பை தூக்கி போடல, அவர் கையில இருந்த பேப்பரை தான் தூக்கி போட்டாரு, செருப்பை எடுக்க முயற்சி பண்ணாரு, அதுக்குள்ள எல்லாரும் தடுத்துட்டாங்க. செருப்பை போட்டாரா இல்லையாங்கிறது கேள்வி கிடையாது. செருப்பை போடுவதற்கான அந்த நோக்கம், அந்த முயற்சிங்கிறதே எல்லாராலையும் வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். ஆனா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்ல பலவுமே இதை வந்து கொஞ்சம் அடக்கி வாசிச்ச அந்த ஏற்பாட்டை தான் நம்ம பார்த்தோம். அதை தவிர இப்போ என்னன்னா, நீங்கள் வந்து என்ன வேணா பண்ணலாம், நீங்கள் செருப்பை தூக்கி வீசலாம், எதை வேணா பண்ணலாம், யாரை வேணா அடிக்கலாம், எதை வேணாலும் பண்ணிட்டு கடைசியாக ஒரு வரி, அவர் சொன்னது வந்து என்னுடைய மத உணர்வை புண்படுத்துவதாக இருந்தது, இவர் சொன்னது என்னுடைய மத நம்பிக்கையை புண்படுத்துவதாக இருந்ததுன்னு ஒரு வரி சொல்லிட்டா முடிஞ்சு போயிடும். அப்போ நான் நான் பர்சீவ் பண்ணுகிற என்னுடைய மத நம்பிக்கை புண்பட்டதாக நான் நினைத்தால் எதிரில் இருக்கிறவர் மேலே நான் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னா எதுக்கு கான்ஸ்டியூஷன் இருக்கு, எதுக்கு ஜனநாயகம்னு இருக்கு, எதுக்கு சட்டம்னு இருக்கு? அதனால இந்த காரணம், மத உணர்வை புண்படுத்துவது, மத நம்பிக்கையை கேள்விக்குள்ளாக்குவது அப்படிங்கிற விஷயங்கள் வந்தாலே எதை வேண்டுமானாலும் செய்வதற்கான லைசன்ஸ் இருப்பதாக இப்ப சில டெவலப்மெண்ட்ஸ் வந்து வந்துகிட்டு இருக்கு. அது சரியில்லை அப்படிங்கிறத நம்ம சுட்டி காட்ட வேண்டியிருக்கு. சரி, இது நடந்ததற்கும் செருப்பை தூக்கி வீசுகிற அந்த சம்பவத்துக்கும் ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டுக்கும் இடையில ஒரு டைரக்ட் கனெக்ஷனை நம்மால சொல்ல முடியுமானா சொல்ல முடியாது. ஆனால் இப்படியான ஒரு சூழலை உருவாக்குவதில் ஆர்எஸ்எஸ்க்கு பங்கு இருந்திருக்கிறதா? இப்படிப்பட்ட வெறுப்பு அரசியலை முன்னெடுத்து அதன் மூலமாக இவ்வாறான நடவடிக்கைகள் நடப்பதற்கு களம் அமைத்து கொடுத்ததுல ஆர்எஸ்எஸ்க்கு பங்கு இருந்திருக்கிறதா அப்படின்னு யோசிச்சா நிச்சயமாக பங்கு இருந்திருக்குன்னு தான் நம்ம பார்க்கணும். இந்திய நாட்டினுடைய வரலாறுல வழிநெடுகிலும் முக்கியமான தருணங்கள்ல இப்படியான வெறுப்பு அரசியலை முன்னெடுத்து மிக மோசமான சம்பவங்கள் நடப்பதற்கு ஆர் எஸ் எஸ் வந்து காரணமாக இருந்ததுங்கிறத மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. அதுல ஒண்ணுதான் மகாத்மா காந்தி அவர்களுடைய கொலை சம்பந்தப்பட்ட விஷயம். நீங்க சர்க்கம்ஸ்டான்ஷியல் எவிடன்ஸ் எல்லாமே வந்து ஆர் எஸ் எஸ் இதுல இன்வால்வ் ஆகிருக்குங்கிறது தான். ஆனா கான்கிரீட் எவிடன்ஸ் எதுவும் நம்மளால வந்து கொடுக்க முடியல, அந்த காலகட்டத்துல அதை வந்து கொடுக்க முடியல. அப்படிங்கிறதுனால ஆர் எஸ் எஸ் செயல்பாட்டாளர்கள் பல பேர் இதுல வந்து இன்வால்வ் ஆனதாக சொல்லப்பட்ட பலர், கோல்வால்கர் உட்பட அவங்கெல்லாம் வந்து விடுவிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனா அந்த சமயத்துல உள்துறை அமைச்சராக இருந்த சர்தார் பட்டேல் அவர் வந்து கோல்வால்கருக்கு கடிதம் எழுதிய போது அதுல கான்கிரீட்டாக அவர் வந்து என்ன சொல்லியிருந்தார்னா, ஆர்எஸ்எஸ்னுடைய பிரச்சாரம், அதே போல ஹிந்து மகாசபாவினுடைய பிரச்சாரம், இது ஒரு குறிப்பிட்ட சூழலை உருவாக்கி அதன் மூலமாக காந்தி படுகொலை செய்யப்படுவதற்கு இட்டு சென்றது அப்படிங்கிறத அவர் டெஃபினட்டா ஒரு கடிதமாக எழுதியிருக்கிறாருங்கிறத பார்க்கணும். இப்போ Modi அரசாங்கம் பல்வேறு விதங்கள்ல RSS மகத்தானது, சிறப்பானது அப்படின்லாம் வெளியில பேசிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த அமைப்பிற்கு, RSS அமைப்பிற்கு மிக மோசமான கடந்த காலம் இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து வெளியில சொல்லாம இருக்க முடியாது. இப்போ ஒரு நூறாண்டு வந்த பின்புலத்தில் இன்னும் நிறைய பேர் அதனுடைய நூறாண்டு வரலாறை நம்ம வந்து படிக்கணும். படித்து புகழ்வதற்காக அல்ல, அந்த நூறாண்டுகள்ல அது செய்திருக்கக்கூடிய மிக மோசமான விஷயங்கள், பரப்பி இருக்கக்கூடிய வெறுப்பு அரசியல், இந்திய நாட்டினுடைய ஒற்றுமைக்கு எதிராக அவங்க வந்து கட்டமைத்திருக்கக்கூடிய விஷயம், மதம்ங்கிற பேர்ல வந்து மக்களை பிரித்தாளக்கூடிய ஏற்பாடு, ஒரு ஃபேஷிச தன்மை கொண்ட பாதையில இந்தியாவை வழிநடத்தி செல்ல வேண்டும் அப்படிங்கிற அந்த நோக்கம், இதெல்லாம் வந்து கண்டிப்பாக படித்து தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இருக்கு. சாவர்கர் வந்து சாவர்கர் தான் ஹிந்துத்துவாங்கிற வார்த்தையை உருவாக்கினாரு. அந்த கருத்தியலையும் அவர் தான் உருவாக்கினாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். எசென்ஷியல்ஸ் ஆஃப் ஹிந்துத்வா அப்படின்னு அவர் எழுதின ஒரு கட்டுரையில இந்த ஹிந்துத்வாங்கிற சித்தாந்தத்தினுடைய சில அடிப்படை அம்சங்கள் என்ன அப்படிங்கிறத அவர் குறிப்பிட்டு இருக்கிறார். அதனால சாவர்கர் தான் இந்த சித்தாந்தத்திற்கான அடித்தளத்தை கட்டமைத்தாருங்கிறது உண்மையாக இருந்தாலும் அவர் அந்த சித்தாந்தத்திற்கான அடித்தளத்தை கட்டமைத்ததோடு அவர் நின்னுட்டாரு. அந்த அடித்தளத்தை கோட்பாடுகளாக மாற்றி அதை அமல்படுத்துவதற்கான ஸ்தாபன ஸ்ட்ரக்சர் அதையெல்லாம் வந்து உருவாக்கி கொடுத்தது RSS என்பதையும் நம்ம சேர்த்து கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். சாவர்கர் வந்து ஹிந்துத்வான்னு சொல்லும் போதே அவர் என்ன சொன்னார்னா, ஹிந்துயிசத்திற்கும் ஹிந்துத்வாவுக்கும் இடையில நம்ம வந்து குழப்பிக்கொள்ள கூடாது. ஏன்னா இந்துக்களை இந்து மதம்ங்கிற பேர்ல அணிதிரட்ட முயற்சித்தால் என்ன சிக்கல் வரும்னா, இந்து மதம் வந்து நிறைய ஏற்றத்தாழ்வுகளை கொண்டது, சாதி உள்ளிட்ட பல படிக்கட்டுகளை கொண்டது. அப்படி இருக்கும்போது இந்து மதத்தை பயன்படுத்தி இந்துக்களை ஒன்றுபடுத்துவதுன்னா இந்த டிஃபரன்ஸ்லாம் வரும், இந்த கேள்வியெல்லாம் வரும். அதனால ஹிந்துத்வாங்கிறது வந்து ஒரு அரசியல் திட்டம், அதன் மூலமாக நம்ம வந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். இந்து மதத்தை இதோட போட்டு குழப்பினா சிக்கல் தான் வரும் அப்படிங்கிறது தான் சாவர்கர் சொல்லி இருக்கக்கூடிய விஷயம். நீங்க RSS BJP முன்வைக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்க ஹிந்துத்வாவினுடைய சமூக கண்ணோட்டம்ங்கிறது வந்து பிராமணியம் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். RSS பத்திரிகை ஆர்கனைசர்னு இருக்கு. சுதந்திர தின அதை ஒட்டி ஆகஸ்ட் பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வெளிவந்த ஆர்கனைசர் பத்திரிகையில இந்த இந்தியா என்கிற அந்த தேசம் அதையே அவங்க வந்து நிராகரித்து தான் அந்த கட்டுரையில எழுதுனாங்க.
இது என்ன எல்லாரையும் சேர்த்து ஒரு தேசம்னு பிரகடனப்படுத்தினா அதை எப்படி நம்ம ஒத்துக்க முடியும்? இது வந்து மன ரீதியான குழப்பத்தை, மென்டல் கன்ஃபியூஷனை தான் வந்து இது உருவாக்கும். ஒரு எதிர்காலம் நமக்கு எப்படி வந்து சரியாக இருக்கும்? ஹிந்துஸ்தானம் என்று சொன்னால் இந்துக்கள் மட்டுமே அந்த தேசமாக உருவகப்படுத்தப்படுவார்கள். அவர்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் அவர்கள் பின்பற்றுகிற சடங்குகள், சம்பிரதாயங்கள், கலாச்சாரம், சித்தாந்தம் இவற்றின் அடிப்படையில தான் இந்தியா என்பது கட்டமைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத ஆர்எஸ்எஸ்னுடைய ஆர்கனைசர் பத்திரிகை அன்றைக்கே எழுதியது. அதே போல நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்முடைய தேசிய கொடி மூவர்ண கொடியையும் RSS வந்து என்னைக்குமே மதித்தது கிடையாது. இதே ஆர்கனைசர் பத்திரிகையில அவங்க வந்து என்ன எழுதுறாங்கன்னா, ஏதோ ஒரு விதியின் காரணமாக இவங்க கையில, அதாவது காங்கிரஸ் கையில ஆட்சி வந்துருச்சு, நம்ம கையில எல்லாம் அவங்க வந்து மூவர்ண கொடியை கொடுக்குறாங்க. ஆனா நிச்சயமாக இந்துக்களால் மூவர்ண கொடி மதிக்கப்படாது, எந்த ஹிந்துவும் இந்த மூவர்ண கொடிக்கு சொந்தம் கொண்டாட மாட்டார் அப்படிங்கிறத அவரு சொன்னாரு. Never be respected and owned by Hindus அப்படிங்கிறத ஆர்கனைசர் பத்திரிகை அன்றைக்கு எழுதியது. அதே போல வந்தே மாதரம் தான் தேசிய கீதமா இருக்கணும், ஜனகணமன இருக்கக்கூடாதுங்கிறதையும் அவங்க சொன்னாங்க. வந்தே மாதரம்ங்கிறது என்னங்கிறது நமக்கு தெரியும். பங்கிம் சந்திர சாட்டர்ஜி அவர் எழுதிய ஒரு நாவல் ஆனந்த மடம், அதுல வந்த ஒரு கவிதை தான் வந்தே மாதரம். அதுல நீங்க உள்ளுக்குள்ள நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு மத ரீதியான வகுப்புவாத டோன் வந்து அதுக்கு இருக்கும். குறிப்பாக இஸ்லாத்துக்கு எதிராக, இஸ்லாமியர்களுக்கு எதிரான பல வரிகள் வந்து அதுல இருக்கும். நீங்க ஏன் இதெல்லாம் RSS பண்ணுச்சு அப்படின்னா, அதை நம்ம எதோட கனெக்ட் பண்ணி பார்க்கணும்னா, சுதந்திர போராட்டத்துல RSS இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்துக்களை ஒற்றுமைப்படுத்தப்பட வேண்டும், இந்துக்களை ஒற்றுமைப்படுத்தி அவர்களை இராணுவமயமாக்க வேண்டும்ங்கிறது தான் அவங்களுடைய கோல். பிரிட்டிஷாருக்கு எதிராக அவங்களுக்கு வந்து என்னைக்குமே முழக்கம்ங்கிறது இருந்தது கிடையாது. மக்களை ஒன்று திரட்டி பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தை எதிர்ப்பதுங்கிறது அவங்க முழக்கமே கிடையாது. இந்துக்களை ஒன்றுபடுத்தி ஹிந்துத்வாவை நோக்கி போக வேண்டும்ங்கிறது தான் அவங்க முன்வைத்த விஷயம். அதனாலதான் நம்முடைய அரசமைப்பு சட்டம் வரும்போதும் அது வந்து நம்முடையது என்று சொல்லிக்கொள்ள எதுவும் இல்லை, இதுல பாரதம் பாரதிய என்று சொல்வதற்கு எதுவும் இல்லை அப்படிங்கிறது தான் ஆர்கனைசர் பத்திரிக்கை சொன்னுச்சு. இந்த ஆர்கனைசர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் முப்பது வெளிவந்த ஆர்கனைசர். அவங்களுடைய அடிப்படையான அம்சம் என்ன? இந்த அரசமைப்பு சட்டம் வந்து நீங்க பல மேற்கத்திய நாடுகள்ல இருக்கக்கூடிய கான்ஸ்டியூஷன்ல இருந்து பல ஷரத்துகளை கடன் வாங்கி அதை வந்து ஒட்ட வச்சு இந்திய கான்ஸ்டியூஷனா நீங்க வந்து முன்வைக்கிறீங்க.
ஆனா மனுஸ்மிருதி என்பதுதான் இந்துக்களுடைய சட்டம், அதுல எதையுமே நீங்க வந்து இதுல இணைக்கலையே அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஆதங்கம். அதனால ஆரம்பத்திலிருந்து இன்று வரை அரசமைப்பு சட்டத்தை அவர்கள் மதிக்க மறுப்பதற்கும் கொல்லைப்புற வழியாக அதை வந்து சீர்கெடுப்பதற்கும் அவங்க முயற்சி செய்வதெல்லாம் மனுஸ்மிருதியினுடைய மனுவின் கோட்பாடுகள் தான் வந்து அரசமைப்பு சட்டமாக மாற வேண்டும்ங்கிறத அவங்க ரொம்ப தெளிவா பகிரங்கமாக தான் சொல்றாங்க. அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அதை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கோல்வால்கரும் இது சம்பந்தமாக நிறைய எழுதியிருக்கிறார். இப்ப இன்றைய காலகட்டத்துல ஒரே தேசம் ஒரே மக்கள், ஹிந்தி ஹிந்து ஹிந்துஸ்தான் அப்படின்னு அவங்க வைக்கக்கூடிய முழக்கங்கள் எல்லாமே இந்துக்களால் ஆனது மட்டும்தான் இந்தியா என்கிற நாடு, முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் அதுல வந்து இடம் இல்லை அப்படின்னு வந்து இன்னைக்கு சொல்ற விஷயம் புதிய விஷயம் இல்லை. ஆரம்பத்திலிருந்தே அவங்க எடுத்து வந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த சித்தாந்தத்தினுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு அவர்கள் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள்ங்கிறத பார்க்கணும். ஆனா திடீர்னு சமயத்துல அரசமைப்பு சட்டம் சிறப்பானதுன்னு சொல்லுவாங்க, திடீர்னு நாட்டினுடைய ஒற்றுமை சிறப்பானதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா சமயங்கள்ல அப்படி பேச வேண்டிய நிர்பந்தம் அவங்களுக்கு வருது. Modi அவர்களே இப்படி சில விஷயங்கள் பேசுவார், ஒற்றுமை முக்கியம், மதத்தை விட ஒற்றுமை தான் அப்படின்னு அப்பப்ப ஏதாவது வந்து ஒரு டயலாக் வரும். ஏன்னா அந்த காலகட்டத்துல அப்படி வந்து பேசணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் இருக்கு. ஆனா அடிப்படையில அவர்களுடைய எண்ணங்கள், அவர்களுடைய சித்தாந்தம், அவர்களுடைய தத்துவம்ங்கிறது கம்ப்ளீட்டா வேற. நீங்க வந்து ஒரு முக்கிய பொறுப்புக்கு ஆர்எஸ்எஸ்னுடைய பிரச்சாரக் வந்த பிறகு இந்த ரெட்டை வேடத்தில் பேசுவதுங்கிறது படிப்படியா குறைஞ்சிக்கிட்டே தான் வரும். இப்படியும் பேச வேண்டியிருக்கும். ஆனா RSS பிரச்சார கையில நேரடியாக ஆட்சி அதிகாரம் வந்த பிறகு ரொம்ப ஒளிந்து மறைந்து பயந்து திரித்து அப்படியெல்லாம் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்களுடைய ஹிந்துத்துவ சித்தாந்தத்தை இந்தியாவினுடைய சித்தாந்தமாக மாற்றுவதற்கு நேரடியாக வெளிப்படையாக அவங்க வந்து முயற்சிகள் மேற்கொள்ள ஆரம்பிக்கிறார்கள். அவங்க சொல்லக்கூடிய ஹிந்து ராஷ்டிராங்கிறது மக்களை பிரிக்கக்கூடியது, ஒரு ஃபேஷிச தன்மை கொண்டதுங்கிறத நம்ம என்றைக்குமே மறந்துவிடக்கூடாது. அதனால இந்த ரெண்டு விதமாகவும் பேசுற அந்த பேலன்சிங் ஆக்ட் அது கொஞ்சம் Modi வகையறாக்களுக்கு சிரமம் தருவதாக இருந்தாலும் இந்த பேலன்ஸ் பண்றதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து இந்த மோசமான விஷயங்களை வெளியில் கொண்டு வருவது அப்படிங்கிறது தான் அவங்க கூடுதலாக அதற்கான முயற்சியை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப தலைமை நீதிபதி மேல செருப்பு தூக்கி போட்டது கூட ரொம்ப தாமதமாகத்தான் பிரதமர் அதை எதிர்த்து ஒன்று ரெண்டு வார்த்தைகள் வந்து சொல்லி இருக்கிறார். ஆனா இதை பயன்படுத்தி தலைமை நீதிபதியினுடைய சமூகம் வந்து பட்டியல் சமூகம் என்பதாலும் அவர் வந்து பௌத்தத்தில் நம்பிக்கை கொண்டு இருப்பவர் என்பதாலும் நிறைய சோசியல் மீடியா RSS சங் பரிவாரம் நடத்துகிற சோசியல் மீடியாக்கள்ல அவர் வந்து உண்டு இல்லைன்னு சொல்லி மிக மோசமான விமர்சனத்துக்கு அவரை உள்ளாக்கி கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரியான பிரச்சாரம் வந்து ஒரு ஸ்பெஷலான விஷம், ஸ்பெஷல் வெனம் அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தி இருக்காங்க. அந்த விஷம் தோய்ந்த கருத்துக்களை தான் அவங்க வந்து முன்வைக்கிறாங்க. அதனால RSS தன்னுடைய நூற்றாண்டை கொண்டாடுகிற இந்த நேரத்துல அவர்களுடைய அந்த மிக மோசமான கடந்த காலம், மிக மோசமான இந்த நிகழ்காலம், இதை வந்து அனுமதிச்சா மிக மோசமான ஒரு எதிர்காலம் தான் வரும் அப்படிங்கிறத நம்ம கணக்கில் எடுத்து அரசமைப்பு சட்டம், அதனுடைய விழுமியங்கள், குறிப்பாக ஜனநாயகம், மதச்சார்பின்மை, சமூக நீதி, அதே போல கூட்டாட்சி கோட்பாடு, இந்த மாதிரியான அம்சங்களை பாதுகாப்பதற்கு அன்றாடம் நம்முடைய குரலை ஓங்கி ஒலிக்க வேண்டும் என்பதுதான் இந்த தலையங்கத்தினுடைய சாராம்சம்.